இப்போ 4500 ரூபாலேருந்து நம்மகிட்ட வெல்டிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். 3 in 1 welding machine, arc, MIG, TIG.
Before இந்த இடம் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
கன்னை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும் போதும்.
ஓகே,
ஸோ இதுல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த வெல்டிங் காயில் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு கேட்டு கட் ஆயிருச்சு, ஒரு ஜன்னல் ஏதாவது கம்பி போயிருச்சு, ஒரு சேர் உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட, ஒரு டேபிள் உடஞ்சிருச்சு கட் ஆயிருச்சுன்னா கூட சிம்பிள் ஒர்க்கை நீங்களே செஞ்சுக்கலாம். வணக்கம், நான் ஸ்வாட் அசோசியேட் முருகன் பேசுகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி ஸ்வாட் அசோசியேட்டோட லேட்டஸ்ட் ப்ராடக்ட் என்னங்கிறது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா welding machine. அதாவது welding machine, Welding machine.
Welding machine இப்போ ட்ரெண்டிங்கே தான், கரெக்டுங்களா?
ஆமாங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் வெல்டிங் மிஷின் வீட்டில் ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிரேக் ஆயிருச்சு, கட் ஆயிருச்சு, ஏதாவது வெல்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி வெல்டரை தேட வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த டைமிங்கே கிடைக்க மாட்டாங்க, அது எக்ஸ்பென்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சிம்பிளாக சும்மா நார்மலாக ஒரு ஆர்க் வெல்டு மட்டும் பண்ணணும், ஒரு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க 4500 ரூபாயில இருந்து பர்சனலாக ஓனாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மிஷின் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இப்போ வெல்டிங் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ப்ராடக்ட், அதாவது உங்களுக்கு எல்லாரும் லைக் பண்ணக்கூடியது என்னென்னு கேட்டிங்கனாக்க, அதாவது gasless 3 in 1 welding machine.
3 in 1 welding machine.
3 in 1, 3 in 1 arc, MIG, TIG எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, big. Okay,
அதாவது உங்களுக்கு arc and TIG and MIG welding machine பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸில் மட்டும் தான் ஃபுல்லாக அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல தான் அது ஃபுல்லாக யூஸ் ஆகும். கிட்டத்தட்ட 3 ஃபேஸில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்ரெடி எல்லா பிராண்ட்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் ஃபேஸ்லேயே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மினி வந்து பார்த்தீங்கன்னா 200 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம். மேக் சிங்கிள் ஃபேஸில் மேக் 200 ஆம்பியர்.
ஓ, சிங்கிள் ஃபேஸ்ல
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ மிக்கு காயில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
1 kg வரைக்கும் மிக்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், 1 kg மிக்கு காயில் போட்டு யூஸ் பண்ணுறதுனால என்ன கேட்டிங்கன்னா, அது வந்து ஃப்ளக்ஸ் கோடு காயில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளக்ஸ் கோடு காயில் வரும்.
ஓகே ஓகே.
உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி காயில் வரும்.
ஸோ உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க உள்ள கூட இந்த மாதிரி இன்சர்ட்டாக பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி காயில் வரும்.
ஸோ 1K இதுக்கு கரெக்டுங்களா? ஓகேண்ணா.
1 kgக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் கோடு காயில் வரும். ஃப்ளக்ஸ் கோடு காயில் போட்டு இது யூஸ் பண்ணுறதுனால ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்லெஸ்ஸாகவே நீங்கள் ஃபுல்லாக செஞ்சுக்கலாம்.
மிக்கு கரெக்டுங்களா?
மிக்கு. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்க்கு பண்ணலாம், மிக்கு பண்ணலாம், டிக்கு பண்ணலாம். இப்போ பாருங்க, இப்போ நார்மல் கனெக்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் செலக்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஆர்க்கோட சிம்பிள் வச்சுட்டு உங்களுக்கு ஆர்க் ரன் ஆகும்.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடுவில் டிக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ டிக்கு செலக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இதில் டிக் ஆப்ஷன் ஒர்க் ஆகும்.
ஓகே,
இதில் மிக் ஆப்ஷன் இருக்குது, மிக்கு சிம்பிள் இருக்குது. ஸோ மிக்கு நீங்கள் வச்சிட்டீங்கன்னாக்கா மிக் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம வந்து ஆர்க் யூஸ் பண்ணுறோம்னா ஆர்க் வச்சுக்க போகிறோம், மிக்.
மிக்கு
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்க் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.8, 0.6, 1 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்கி காயில் இருக்கு இல்லைங்களா, அந்த காயிலோட திக்னஸ் அளவு இதில் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம்.
ஓகே
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அவைலபிள் 0.8.
ஓகேங்க. ஓகே, யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இதில் யூஸ் பண்ண போகிறது மேக்ஸிமம் 0.8 வரைக்கும் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் இந்த கரண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், வோல்டேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் அதிகமாக வரும்.
அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வரும் கரெக்டுங்களா?
ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு இதில் பாருங்கள் ஃபுல்லி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்ட்டு. இப்போ பாருங்கள், மிக்கில் வச்சிருக்கோம். இப்போ மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் இதில் நீங்கள் கன்னை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும் போதும்.
ஓகே
ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த வெல்டிங் காயில் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அப்படியே நீங்கள் வந்து எர்த்து கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே டச் பண்ணீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வெல்ட் ஆகிட்டே இருக்கும், வெல்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஆமாம், வெல்ட் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கிற காயில் வந்து அப்படியே ஃபுல்லாக ரொட்டேட் ஆகும் பாருங்க. ஸோ ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு காயில் வந்துகிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் ஒன்று ஸ்பீடு வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் வோல்ட் அதிகம் வைக்க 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு வரும்.
ஓ, ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. ஸ்பீடு வரும்.
ஸ்பீடு ஏறும்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக கண்டினியூ ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு வந்து 200 ஆம்பியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி வெல்டிங் மிஷினுங்கண்ணா.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஒன்லி ஆர்க் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எர்த்து கிளாம்பு ப்ளஸ் வெல்டிங் ஹோல்டர் எல்லாமே கொடுத்துறோம். 1.5 மீட்டர் எர்த்து கிளாம்பு கொடுத்துறோம், ப்ளஸ் வெல்டிங் ஹோல்டர் கொடுத்துறோம். ஸோ இதில் வந்து 12 கேஜி ராடு மட்டும் ஃபுல்லாக போட்டு நமக்கு வெல்டு வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஈஸியாக நீங்கள் அப்படியே ஷோல்டர்லேயே மாட்டிக்கிட்டு அப்படியே அப்படியே நீங்கள் ஃபுல்லாக வெல்டு பண்ணிக்கலாம்.
வெல்டு வச்சுக்கலாம், மாட்டிக்கலாம். வெயிட்டும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. அதுக்குதான்
வெயிட் சும்மா ஒரு டிரான்சிஸ்டர் மாதிரி தாங்கண்ணா. வெயிட்டே இல்லை, வெயிட்டே இல்லை, இவ்வளோ தான். ஒரு வீட்டில் ஒரு அதாவது ஒரு கேட்டு கட் ஆயிருச்சு, ஒரு ஜன்னல் ஏதாவது கம்பி போயிருச்சு, ஒரு சேர் உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட, ஒரு டேபிள் உடஞ்சிருச்சு கட் ஆயிருச்சுன்னா கூட சிம்பிள் ஒர்க்கை நீங்களே செஞ்சுக்கலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. நம்மளே பண்ணிக்கலாம், கரெக்டுங்க.
நம்மளே செஞ்சுக்கலாம்.
நம்ம போய் எடுத்துகிட்டு போய் கடையில் வச்சு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
ஒன்றும் ஆமாம், இந்த மாதிரி சின்ன வேலை. ஆமாம் ஆமாங்க,
சொல்லப்போனால் இது எல்லா வீட்லையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம ஆமாங்கண்ணா, வீட்டுக்கு சொந்தத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு கோழி கூண்டு மாதிரி கோழி கூடு செய்யணும், அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யணும்னா கூட நீங்களே இதில் செஞ்சுக்கலாம்.
தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், அவசியம் இருக்கணும். நம்மளோட கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
இந்த மிஷின் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிக்கலாம். 12 கேஜி ராடு மட்டும் போட்டு அடிச்சுக்கலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது 4100 ரூபாய் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் வெல்டரே யூஸ் பண்ணுற மாதிரி single board, 3 board machine, IGBT board, இந்த மாதிரி மாஸ்பெட் போர்டு, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஃபியூச்சரோட மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக காமிக்கிறேன். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ரூபாய் கொடுக்குறோம், 200 ஆம்பியர் மினி. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ஆம்பியரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வித் ஹாட் ஸ்டார்ட்டோட 3 ஃபங்க்ஷனோட கொடுத்துறோம். ஸோ 3 ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்கோம் வித் USB connection.
3 ஃபங்க்ஷன். ஓ ஓ
ஆமாங்கண்ணா. இப்போ இது இந்த 220Hன்னு சொல்லிட்டு இந்த மாடல். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ரெண்டாவது உங்களுக்கு ஆர்க் ஃபோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ரெண்டாவது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் ஸ்டார்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஸோ இந்த ஹாட் ஸ்டார்ட்டோட இது உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வெல்டு அடிக்கக்கூடிய பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும், மொத்தமாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஸ்பார்க் பண்ண 10 செகண்டில் இமீடியட்டாக அதை பழுக்க வச்சு கொடுக்கும்.
ஓ, 10 செகண்டில்
ஒரு 10 நிமிஷம் 10 ஆன் பண்ணதுலேருந்து ஒரு 10 செகண்ட் தான் ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும்.
ஆமாம், அதுதான் ஹாட் ஸ்டார்ட், இமீடியட்டாக ஒர்க் ஆகக்கூடியது.
ஹாட் ஸ்டார்ட்
அது இல்லாமல் வித் வந்து USB கனெக்ஷனோட வந்துடும். USB connection low voltage இருக்கிற ஒரு சில இடத்துல ஒரு 180 இந்த மாதிரி ரேஞ்சில் லோ வோல்டேஜ் இருக்கிற மாதிரி இடத்துல கூட இது ஒர்க் ஆகும்.
USB கனெக்ஷனோட கொடுத்துருங்க. சூப்பர்ண்ணா. ஒர்க் ஆகும், கரெக்டுங்களா?
ஆமாம், அதுக்கு உண்டான ஸ்பெஷல் மிஷின். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி 6800 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி.
கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
இந்த ஃபியூச்சர் நிறைய இருக்கனால இது இந்த ப்ரைஸ் வந்துருது.
ப்ரைஸ் அந்த
ஸோ நெக்ஸ்ட் நார்மலாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்க்லேயே பார்த்தீங்கன்னாக்க 200 ஆம்பியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் போர்டு மிஷின் கொடுத்துட்ருக்குங்க.
ஓ 200 ampere single board machine,
200 ampere single board machine AM200Gன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 kg 10 kg rod ஃபுல்லாக அடிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour 2 hour வரைக்கும் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். Single board machine, single board machine.
single board machine
Next வர மிஷின்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் VRD ஃபங்க்ஷனோட வந்துடும். அதுவும் ஒன்லி திங் ஆர்க் மட்டும் 200 ஆம்பியர் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 250 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் 315 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் அண்ட் டூ ஃபேஸ், நான் சொல்கிறது எல்லாமே சிங்கிள் அண்ட் டூ ஃபேஸ் ரெண்டுலேயும் யூஸ் பண்ணலாம். இது சிங்கிள் அண்ட் டூ ஃபேஸில் யூஸ் பண்ணுற மாதிரி 400 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபேஸில் ரன் ஆகக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ 3 ஃபேஸில் ரன் ஆகக்கூடாது, 2 ஃபேஸில் ரன் ஆகக்கூடாது.
3 ஃபேஸில் ரன் ஆகக்கூடிய. ஆமாம் ஆமாம், சிங்கிள் அண்ட் டூ சிங்கிள் ஃபேஸும் யூஸ் பண்ணலாம், டூ ஃபேஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நான் ஆமாம் ஆமாம், இப்போ இது நான் சொல்கிற இந்த மாடல்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒன்லி திங் ஆர்க் மட்டும் 3 போர்டு மிஷின்.
இது 3 phase ஆர்க் மட்டும் 3 போர்ட் மிஷின்
ஆமாம், இந்த 200 ஆம்பியர் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 7500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
7500 ரூபாய்க்கு.
7500 கொடுத்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு 250 ஆம்பியர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8950 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு 315 ஆம்பியர் எடுத்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ப்ரைஸ் வந்து 10,600 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன ஆம்பியர் கொடுத்துருக்கோம் சொல்கிறோமோ அது ஃபுல்லாக ரியல் ஆம்பியர் என்னவோ அது ஃபுல்லாக ரியல் ஆம்பியர் அப்படியே கிடைக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வெல்டிங் இது பக்காவாக ஆகும், ஒன்றும் பிரச்சனை.
இன்னொன்று ப்ரைஸு வந்து மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ஆன்லைனை கம்பேர் பண்ண நம்ம கம்மியாக இருக்குது. எப்படி பிரதர் ஆக்சுவலாக அது நம்ம?
ஆனால் இது என்னென்னு கேட்டிங்கன்னா கம்மியாக நம்மளே ஓனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓ, எல்லாமே உங்கள் ஓன் ப்ராடக்ட் தான்.
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ண பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போர்ட்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக இம்போர்ட் பண்ணி ஸோ நம்மளோட யூனிட்லேயே வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து அசம்பிள் பண்ணுறோம்.
ஸோ குளோபல் பவர் அப்படிங்கிற நேமில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் பிராண்டு தான், கரெக்டுங்களா?
குளோபல் போகிறது நம்ம பிராண்ட். ஆமாங்கண்ணா, ஆமாம் ஆமாண்ணா. நம்ம பண்ணுறது ஒன்லி திங் குளோபல் பவர் நம்மளோட பிராண்ட் மட்டும் பண்ணுறோம். எனி அதர் பிராண்ட் நம்ம எதுவும் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம பண்ணுறது மட்டும் வித் எல்லாமே full and full 1 year 2 year வாரண்டியோட ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ அதனால தான் ப்ரைஸ் கொடுக்கவும் முடியுது, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக.
சூப்பர்.
இப்போ நெக்ஸ்ட் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 400 ஆம்பியர் சொன்னோம் இல்லைங்களா?
அடுத்துண்ணா?
இப்போ இந்த 400 ampere single and 2 ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 13,200 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இதுலேயே உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப்புக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சம் 3 ஃபேஸில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 400 ஆம்பியருக்கு இது வந்து ஒரு 22,600 ரூபாய் கொடுத்துட்ருக்குங்க. 3 ஃபேஸில் ஃபுல்லாக 3 ஃபேஸில் 400 ஆம்பியர் கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 arc and TIG.
O, arc and TIG.
Arc and TIG. Arc and TIG வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எஸ்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக் யூஸ் பண்ணாங்க வித் ஆர்கன் கேஸ் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரிங்க. இது உங்களுக்கு ஆர்க்கும் யூஸ் பண்ணலாம், 200 ஆம்பியர் டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
டிக் ஆமாங்கண்ணா.
ஓ,
இதுலேயே இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியத்துக்கு தனியாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆர்கன் டிக். ஆர்கன் டிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் டிக்கு செப்பரேட்டாக நம்மகிட்ட கிடைக்கும். அது நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த ஆர்கன் டிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்பெட் போர்டில் யூஸ் ஆகக்கூடியது. அதாவது ஐஜிபிடி போர்டு உங்களுக்கு அட்வான்ஸ்டு, அதோட அட்வான்ஸ்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்பெட் போர்டு. ஸோ ஆமாம் ஆமாங்க.
மாசம் போர்டு.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம வந்து 13,950 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ,
2 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
2 வருஷம் வாரண்டி.
2 வருஷம் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம்.
சர்வீஸாக ரீப்ளேஸ்மெண்ட்டுங்களா?
ஆனால் service warranty, service warranty கொடுத்துறோம்.
service warranty 2 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது, கரெக்டுங்களா?
இதுக்கு வந்து உங்களுக்கு ஆர்க்கு உண்டான டீட்டெயில் கொடுத்துறோம். டிக்கு உண்டான டிக்கு டார்ச் முதற்கொண்டு ஃபுல்லாக கொடுத்துறோம்.
கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா? சூப்பர்.
டிக்கு டார்ச் ஃபுல்லாக அட்டாச்சாக வந்துடும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சிங்கிள் ஃபேஸில் 250 ஆம்பியரில் ரன் ஆகக்கூடியது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்குது. டிக் இருக்குது, மிக் இருக்குது, ஆர்க் இருக்குது, மேக் இருக்குது. ஸோ இதுலேயே உங்களுக்கு அந்த காயில் ஸ்பூல் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிலோ காயில் ஃபுல்லாக ஆட் பண்ணிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் மாதிரி இடத்துக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் காயில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எம்எஸ் காயில், எஸ்எஸ் காயில் ஃபுல்லாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் எஸ்எஸ் காயில் கிடைச்சா நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எம்எஸ்ங்கிறது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவைலபிள் தான்.
கிடைக்கூட இருக்கிறது.
0.8 திக்னஸ் தான் இதுவும் யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அப்போ பவர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அந்த ஃபீடிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக இதுலேயே கொடுத்துருக்கோம். அதாவது இது வந்து லாஸ்ட்டாக இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸோட கேஸ் ஃப்ளோ பண்ணுறது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி நீங்கள் கேஸ் போட்டு யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
கேஸ் ஃப்ளோ பண்ணுறது.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே இதில் கொடுத்துறோம்.
ஓ, இதில் டேரெக்டாக கேஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்றீங்க.
இதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது நீங்கள் டிக் வெல்டு பண்ணுற மாதிரி இருந்தால் ஆர்கன் கேஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மிக் வெல்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாக்க CO2 case connect பண்ணுற மாதிரி இருக்கு.
ஷோல்டர் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி
போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் பாருங்க உங்களுக்கு மேக் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக ஆன் பண்ணிவிட்டு கன்னை ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காயில் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
மிக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெல்டிங் காயில் செப்பரேட்டாக வந்துகிட்டே இருக்கு. அப்படியே வர வர டச் பண்ண டச் பண்ண உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக வெல்ட் ஆகிட்டே இருக்கும்.
டச் பண்ண டச் பண்ண உங்களுக்கு ரொட்டேட் இருக்கும். இங்கே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு பாருங்க, கரெக்டுங்களா? ஸோ இங்கே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு, கரெக்டுங்களா?
ஃபுல்லாக ரொட்டேட்டும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
அப்படியே வர வர வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு வெல்டு பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நீங்கள். ஸோ இது நம்ம எப்படி வெல்ட் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு லைவாக காமிக்கிறோம், பார்க்கலாம் வாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இப்போ 3 in 1 MIG welding மிஷினோட லைவ் டெமோ காமிக்கிறோம், பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 200 ஆம்பியர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் கனெக்ட் பண்ண ஆப்ஷன் தேவையில்லைன்னா கேஸ் எல்லாமே ஃபுல்லாக அடிச்சுக்கலாம்.
ஓகேங்க.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இப்போ மிக்கு தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ காயில் ஃபுல்லாக லோட் பண்ணியிருக்கோம், மினிமம் காயில் லோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இப்போ இதை பாருங்கள், எர்த்து கொடுத்துட்டோம். ஸோ எர்த்து கொடுத்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னாக்கா இதுலேருந்து உங்களுக்கு மிக்கு காயில் ஃபுல்லாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும்.
வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்களா? அப்படியே ஃபுல்லாக டச் பண்ணீங்கன்னாக்கா ஃபுல்லாக அப்படியே வெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓ ஓ ஸோ இந்த பார்ட் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே வெல்ட் ஆயிருச்சு.
போதுமாண்ணா?
சூப்பருங்க, சூப்பருங்க.
ம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிஃபோர் இந்த இடம் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, கரெக்ட்டுங்களா? ஸோ பிரதர், வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட் பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வேரியன்ட் எல்லாமே சொல்லியிருந்தீங்க, கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
எல்லாத்துக்கும் லைவ் டெமோவும் காமிச்சிட்டீங்க.
ஆமாங்க.
இனி எதை எப்படி வாங்குறதுன்ற மட்டும் சொல்லிங்கன்னா போதும்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்மளோட இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா டேரெக்டாக நீங்கள் எங்களோட Swot Associates பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு அண்ட் சேலத்தில் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஈரோட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருந்த ரோடு Palayapalayam பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் நம்மளுடைய உங்களுக்கு Swot Associates இருக்குது. அங்கே நீங்கள் வந்து விசிட் பண்ணி டேரெக்டாக செக் பண்ணி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இல்லை ஈரோடு வர முடியல, சேலம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா சேலத்தில் Swarnapuri யில் நம்மளுடைய உங்களுக்கு டேரெக்டாக எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. Radhai Hospital பக்கத்துலேயே நம்மளுடைய Swot Associates இருக்குது. அங்கேயே வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். சப்போஸ் நேரில் வர முடியாதவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களோட ஸ்க்ரோலிங்கில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன மெஷின் வேணும், என்ன டீட்டெயில் வேணுங்கிறத நாங்களே ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக கொடுத்துட்றோம். ஸோ ஓகேனா நீங்கள் பேமெண்ட் கட்டினாக்கா இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு ஷிப்பிங் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இந்தியாவில் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்ட்டுங்களா?
ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சி நான் கீழே கான்டாக்ட் கொடுக்குற மறக்காம கட் பண்ணிருக்காங்க. நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Jain. Tata.